31க்குள் செலுத்தி மாதந்தோறும் விதிக்கப்படும் 1% தனி வட்டியினை தவிர்த்திடுங்கள். சொத்து வரியினை பெருநகர.
ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு table clock with FM radio தான் பார்க்க போகிறோம். இந்த கிளாக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. நீங்கள் கிளாக் வைக்கும்போது பீப் சவுண்டு இல்லாமல் நீங்கள் FM radios வேணுனாலும் ஆன் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இதில் FM ரேடியோவை எடுக்கும்போது FM AM ரெண்டு பேண்டு இருக்குது. இந்த ரெண்டு பேண்டுலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 10 சேனல்ஸ் வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் ஒரு அலாரம் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து ஸ்லீப்பிங் டைமும் இதில் இருக்குது, நீங்கள் அதுவும் இதில் செட் பண்ணிக்கலாம். இந்த clock radio வந்து இப்போது நம்மக்கிட்ட சேலுக்கு வந்திருக்கு. நிறைய பேர் வந்து சேல் கேட்டிருந்தீங்க, clock radio வந்தால் இன்ஃபார்ம் பண்ணுங்கன்ட்டு. இது ஸ்பெசிஃபிக்காக ஒரு மினிமம் ஒரு சின்ன clock radio தான். அதேமாதிரி சவுண்ட் எஃபெக்ட்டும் வந்து ஒரு மிட் ரேஞ்சாக தான் இருக்கும், ரொம்ப லவுடாக இருக்காது, ஒரு மிட் ரேஞ்சில் இருக்கும். உங்களுக்கு யாருக்காவது இது வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. ரெண்டாவது Video's நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு பெட்ரூமில் இல்லை ஒரு ஹாலில் இல்லை ஒரு ஷாப்பில் யூஸ் பண்ணுறதுக்கு இது நல்லா ஒரு கன்வீனியண்ட்டாக இருக்கும். ரொம்ப லவுடாக இருக்காது. பட் ஒரு மொபைலில் சாங் வச்சு கேட்குறோம் இல்லையா, அந்த அளவுக்கு FM radio இருக்கும். ஏன்னா FM radio தான் போது இன்னும் கொஞ்சம் கிளியராகவும் இருக்கும், நல்லாவும் இருக்குது. இந்த ஒயிட் கலர் டிஸ்பிளேவில் கொடுத்துருக்காங்க, LED லைட்டிங்கில் இருக்குது. இது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி பவரில் தான் இது யூஸ் பண்ண முடியும். ஏசி மீன்ஸ் என்னென்னா இதை டிசி கன்வெர்ட்டர் மூலியமாக தான் இதை யூஸ் பண்ண முடியும். டிசி கன்வெர்ட்டர் நம்ம கூட இது வரும். இதோட மெமரி பவருக்கு மட்டும் கிளாக் நீங்கள் கரண்ட்டு கட்டாகி ஆஃப் ஆயிடுச்சுன்னா அந்த கிளாக்கிங்க்கு மட்டும் பேட்ரி வந்து இதில் இன்செர்ட் பண்ணிக்கணும். AAA battery ரெண்டு பேட்ரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பவர் கட்டாகி ஆன் ஆகி வந்தாலும் உங்களுக்கு வந்து டைமிங் ரிமைண்டரும் உங்களுக்கு கண்டினியூவாக கொண்டுட்டு இருக்கும். இந்த radio இப்போ நம்மகிட்ட சேலில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நிறைய பேர் வந்து லாங் டைமாக Video's போடலை, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. உங்களோட அக்கறைக்கு ரொம்பவே நன்றி. ஆக்சுவலாக சின்ன சின்ன இஷ்யூஸ்லாம் இருந்துச்சு, அதெல்லாமே கொஞ்சம் ரெக்வயர் பண்ணுறதாகவும் இருந்தது. ரெண்டாவது கொஞ்சம் நீட் அண்ட் க்ளீனாக பொருள் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால கொஞ்சம் நமக்கு டைமிங் கொஞ்சம் டிலே ஆச்சு. ரெண்டாவது எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூவாக இருந்தது. இப்போ அதெல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து Video's டெய்லி வந்துட்டுருக்கும். இந்த Video's உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி ஏதாவது டவுட்ஸ் ஆர் சஜஷன் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் விண்டேஜ் கலெக்ஷன்ஸ் வீடியோஸுக்கு பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. வரக்கூடிய அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.